நூத்தி எட்டாவது காதல் கதை அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. அந்த கவிதை என்னன்னா, ரெண்டு பேர் பஸ்ல போறாங்க. இதான் கவிதை. இங்க பவித்ரா என பெயரிட்ட பெண் பக்கத்து இருக்கையில் வந்து அமர்ந்தாள். பெயரை கேட்டதும் பிடித்து விட்டது. வயது கூடத்தான், அதனால் என்ன? இடம் கொடுத்ததற்கு நன்றியோ எங்கிருந்து வருகிறீர்கள் எனவோ அவள் வாய் திறக்கவில்லை. எப்பொழுதும் இதே பேருந்து தானா, எப்பொழுதும் இதே நேரம் தானா, நானும் கேட்கவில்லை. ரொம்ப நேரம் ஒரு நெடுநாள் பழகியவள் போல் அவள் பேசத் தொடங்கினாள். விடாத மழை போல, விட்டு விலகாத இசை போல பேசிக்கொண்டிருந்தாள். அவள் பேச்சில் அன்பும் அநேக அநேக ஆவலும் வெளிப்பட்டது. திடீரென அவளுக்கான நிறுத்தம் வந்ததும் இறங்கிக் கொண்டாள். பெண் எனப்படுபவள் நிறுத்தம் வந்ததும் இயல்பாக இறங்கிக் கொள்கிறாள். ஆணின் அவஸ்தை அங்கிருந்து தொடங்குகிறது. இதுதான் வரி. அட்டகாசமான கவிதை. நான் எத்தனை தடவை இதை படிச்சு ரசிச்சு லயிச்சு படிச்சு, என்னடா ஒரு பொண்ணு போயிட்டே இருக்கு, நம்மால அந்த புள்ள அடுத்து எப்போ வரும், இதே பஸ்ல வருமா, இதே ரூட்ல வருமான்னு பாத்துக்கிட்டே இருப்பான்.